அனைவருக்கும் வணக்கம். சீம்பால் காய்ச்சறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. இந்த பாத்திரத்தில் சர்க்கரை வந்து ஒன்றரை டம்ளர் சர்க்கரை போடுவோங்க. சீம்பால்லாம் கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, ஒன்றே முக்கால் டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து நிறைய போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை போட்டு அரைச்சி போடுறேங்க. அதே மாதிரி சுக்கு தூள் நான் எப்பயுமே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன் கொஞ்சம், அது வந்து கொஞ்சமாக போடுறேன். சீம்பால் காய்ச்சது இதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். குருமிளகு வந்து பொடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இது வந்து ஒரு ஸ்பூனு, முக்கால் ஸ்பூனாட்ட போடுறேன் பாருங்கள், போட்டாச்சு. இந்த சீம்பால் வந்து ஒரு டம்ளர் பால் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றுறேங்க. நல்லா கொல கொல கொலன்னு கொடுத்துருக்காங்க. வடிகட்டிட்டு தான் ஊற்றணும் சீம்பால் எப்பயுமே, வா எப்போ வாங்கினாலும். இன்னொரு டம்ளர் பால் ஊற்றுறேங்க. இது வந்து நானூறு மில்லி பால், அரை லிட்டரு கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டம்ளர் தாங்க. சீம்பாலை வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடாகிட்டு இருக்குது. இந்த பாத்திரத்தை தூக்கி உள் பக்கமாக வச்சிடணும். நல்லா கலக்கி விட்டு தட்டம் போட்டு மூடி வச்சிடணுங்க. ஒரு அரை மணி நேரம் வெந்தால் போதும், கெட்டியாக சீம்பால் வந்துருங்க. சீம்பால் உடம்புக்கு நல்லது தான். டெய்லி ரெண்டு பீஸ் மூணு பீஸு கட்டாயம் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. சளியெல்லாம் பிடிக்காதுங்க. சில பேர்த்துக்கு சளி பிடிச்சிக்கோன்னு சொல்கிறாங்க, ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது சீம்பால். Thank you.